Maveeran news channel.
வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக தமிழ் மக்களுக்கு என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாரத மாதா விநாயகர் விழாக்குழுவின் சார்பாக என்னுடைய பேர் பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம்.
இந்து மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில். தை பிறந்தால் வழி பிறக்கும். தமிழர்களுக்கு தை பிறந்திருக்கின்றது, வழி பிறக்குமா என்று தெரியவில்லை. இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்களுடைய ஆட்சியிலே தமிழர்களுக்கு பெரும் ஏமாற்றம் தான் கிடைத்திருக்கிறது. இந்த தை நன்னாளிலே மக்கள் மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்த்த அரசாங்கத்திடம் கிடைக்கவில்லை என்பதை ஒரு கஷ்டமாக சொன்னாலும், வருகின்ற அடுத்த தையிலே அடுத்த தைக்குள்ளாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்கள் மத்தியிலே மக்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு, நிச்சயம் உழவர் திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளிலே உழவர்களுக்காகவும் நம்முடைய மாட்டு பொங்கல் தினம், அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் அனைத்தையும் சிறப்பாக கொண்டாட இந்து மக்கள் கட்சி சார்பில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
பழையன கழிதலும் புதுவன புகுதலும் இருக்கிற ஒரு நிகழ்வு இது. அதனால திராவிட பழசெல்லாம் அழிச்சு ஒழிச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய பாரதம் மலர மலர்ந்தது போல புதிய தமிழகம் மலரணும். அதுக்கு மக்கள்லாம் பெரும் ஒத்துழைப்பு கொடுத்து திமுக என்கின்ற கழிசடைகளை ஓரங்கட்டுவதற்கு உறுதிமொழியை இன்று எடுக்க வேண்டுமே அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொங்கல் எப்படி பானையிலே பொங்குகிறதோ அது போன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். குடும்பத்திலே குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று என் அன்னை ஆதிபராசக்தியை வேண்டி வாழ்த்துகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.